Hi, praise the Lord. Video பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனம். உன் கையாவது உன் காலாவது உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தறித்து எறிந்து போடு. நீ இரண்டு கையுடையவனாய் அல்லது இரண்டு காலுடையவனாய் நித்திய அக்கினியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் அல்லது ஊனனாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. இரண்டு கண்ணுடையவனாய் எரிநரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். அதாவது உனக்கு தவறான விஷயங்களை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா உன் கண்ணை பிடுங்கி போட்டுரு. உனக்கு தவறான விஷயங்களை செய்யணும்னு தோணுச்சுன்னா உன் கையை வெட்டி போட்டுரு. உனக்கு தவறான விஷயங்களுக்கு போகணும்னு தோணுச்சுன்னா உன் காலை வெட்டி போட்டுருன்னு வேதாகமம் சொல்லுது. அது ஏன்னா நீ எல்லாம் கண் இருந்தும் கால் கை எல்லாமே இருந்து எரி நரகத்துக்கு, அதாவது நரகத்தில் தள்ளப்படுறதை பார்க்கிலும் கண் இல்லாதவனா கை இல்லாதவனா கால் இல்லாத சப்பானியா நீ பரலோகத்துக்கு போகிறது உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுது. அது ஏன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, க கண் இல்லாமல் கை இல்லாமல் பரலோகத்துக்கு போகிறத விட இது எல்லாம் இருந்தும் நரகத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக. ஏன்னா இதில் குறி இதில் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, நரகம் அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றது தான் மெயினாக இந்த வசனம் வந்து வலியுறுத்துது. ஏன்னா அந்தளவுக்கு நரகம் கொடுமையாக இருக்கும். ஏன்னா நரகத்தில் இத்தனை நாள் கணக்கு அப்படின்னு கிடையவே கிடையாது. நித்திய நித்திய காலமாக நரகத்தில் கஷ்டப்படணும். ஸோ அதனால தான் வேதாகமம் சொல்லுது, உனக்கு தவறான விஷயத்த நீ பார்க்கணுன்னு தோணுனாலும் தவறான விஷயம் செய்யணும்னு தோணுனாலும் அந்த கையவே நீ தரிச்சு போட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த கையை நம்ம வெட்டி போடுறத விட காலை வெட்டி போடுறத விட கண்ணை பிடுங்கி போடுறத விட நரகம் ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்கும் அப்படின்னு வேதாகமம் சொல்லுது. புரியுதா உங்களுக்கு? ஸோ தப்பான விஷயங்களை பார்க்கும்போதும் அதை செய்யணும்னு தோணும் போதும் தப்பான விஷயங்களுக்கு போகணும்னு தோணும் போதும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா பைபிள் படிங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். ஓகே, ஏன்னா ஆவி உற்சாகம் உள்ளது தான், ஆனால் மாம்சமும் பலவீனமானது. ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய்.